தினக்காற்று செய்திகள்.
சந்திக்க முடியாத ஒரு ரசிகர்களை கூட சந்திக்க முடியாம தலையில துப்பாக்கி வச்சு சுட்டு போடுன்னு சொன்ன போய் இவர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னா இவர்கிட்ட மக்கள் யார் நம்பி போவாங்க, எந்த வாக்காளர் நம்பி போவாங்க, ஓட்டு போடுவான்? அவர் இப்படி சொல்றோம்னா திராவிட முன்னேற்ற கழக நிலை
செய்து திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு வந்து சேரக்கூடிய வகையில் நமது மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் KKSSR அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் இந்த மாவட்டத்திற்கு தேவையான திட்டங்களை முதலமைச்சரிடத்தை எடுத்து சொல்லி அந்த திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து தமிழகத்திலே கடந்த 4 ஆண்டு காலம் சிறப்பாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த 4 ஆண்டு கால சாதனை என்று சொன்னால் தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மாண்புமிகு தளபதி அவர்கள் கொரோனா காலகட்டத்திலே மக்களை காப்பாற்றக்கூடிய வகையில் தமிழக மக்கள் எல்லாம் ஊரக காலத்திலே வீட்டிலே முடங்கி கிடந்த நேரத்திலே அவருடைய கொரோனாவிலே பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றக்கூடிய வகையில் முதல் கொரோனா காலகட்டத்திலே ஆட்சி செய்த ஆட்சியாளர்களிடம் மக்களுக்கு ஏதாவது செய்யுங்கள், அனைவரும் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலே முடங்கி கிடக்கின்றார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பண உதவி செய்ய சொல்லி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மாண்புமிகு தளபதி அவர்கள் பல முறை கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையெல்லாம் அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள் காதிலே வாங்கிக் கொள்ளாமல் தேர்தல் வந்த நேரத்திலே தேர்தலிலே நாம் தேர்தலை சந்தித்து தேர்தலை போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இரண்டாவது கொரோனா காலம் வந்துவிட்டது. அந்த கொரோனா காலத்திலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களை காப்பாற்றுவதற்காக மருத்துவத்துறையின் மூலமாக பல கட்ட பணிகளை செய்து அந்த கொரோனாவில் வந்து முதல் கொரோனாவிலே எப்படியெல்லாம் உயிர் பலி ஏற்பட்டதோ அப்படி இரண்டாம் கொரோனா காலகட்டத்திலே உயிர் பலி ஏற்படாமல் மக்களை காப்பாற்றியவர் தான் முதலமைச்சர் அவர்கள். அவருடைய உயிரை கூட பெரிதாக நினைக்காமல் மருத்துவமனையில் இருந்த கொரோனா நோயாளி உள்ளே சென்று பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்லி அந்த கொரோனா காலகட்டத்திலே மக்களை காப்பாற்றினார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்தில் அந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அன்றைய முதலமைச்சர் செய்யாத காரணத்தினால் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் உடனடியாக 4000 ரூபாய் உங்களுக்கு நிதி வழங்கி உங்களுடைய குடும்பத்திற்கு உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு 4000 ரூபாய் கொடுத்தவர் தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் பெண்கள் எல்லாம் பேருந்துகளிலே பயணம் செய்தால் கட்டணமில்லா பேருந்திலே பயணம் செய்யலாம் என்று சொல்லி ஒரு சிறப்பான திட்டத்தை அறிவித்து இந்த 4 ஆண்டு காலத்திலே தமிழகத்திலே பல கோடி பெண்கள் அந்த கட்டணமில்லா பேருந்திலே பயணம் செய்திருக்கின்றார்கள். ஒரு பெண் ஒரு மாதம் அந்த பேருந்திலே பயணம் செய்தால் ஒரு பெண்ணுக்கு மாதம் 850 ரூபாய் சேமிப்பு இருக்கிறது. ஒரு ஊரிலிருந்து மற்ற ஊருக்கு பயணம் வேலைக்கு சென்றால் மாதத்திற்கு 800 ரூபாய் சேமிப்பு வரும் என்று சொன்னால் ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய் சேமிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தவர் நமது முதலமைச்சர் அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார். அந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்கும் திட்டத்தை அறிவித்து தமிழகத்திலே 1,25,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் 15,000 ரூபாய் கொடுத்துக் கொண்டிருப்பதுதான் நமது முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அந்த 1,25,00,000 குடும்ப பெண்களை இன்றைய தேதி வரையில மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாய் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். நமக்கு கூட பிறந்த அண்ணனோ அல்லது தம்பியோ கூட நமக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பார் என்று சொன்னால் யாரும் கொடுப்பதற்கு இன்றைய தினம் தயாராக இல்லை. நமது முதலமைச்சர் அவர்கள் கூட பிறந்த அண்ணனை போன்று, தம்பியை போன்று, தந்தையை போன்று மாதம் மாதம் நமக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த 1000 ரூபாய் உங்கள் குடும்ப செலவுக்கு வாய்ப்பாக இருக்கும், உங்களுடைய குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும், பள்ளி செலவுக்கு பயன்படக்கூடிய ஒரு நிதியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டுக்கு 12,000 ரூபாய் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் அரசு பள்ளியிலே படித்த மாணவிகளுக்கு கல்லூரிக்கு படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய குடும்பத்திலே அந்த கல்லூரி படிப்பை நிறுத்தி விடுகின்றார்கள். வசதியானவர்கள் எப்படியோ படிக்க வைத்து விடுகின்றார்கள். அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாத காரணத்தை அறிந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் உங்கள் குழந்தையை கல்லூரிக்கு அனுப்புங்கள், நான் மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த திட்டத்தின் மூலமாக கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு அந்த 1000 ரூபாய் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நாம் குழந்தைகளுக்கு காலையில பள்ளிக்கு அனுப்புகின்றோம். 1 முதல் 5 வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் விரைவில் உணவு தயார் செய்து அவர்களுக்கு உணவு ஊட்டி பள்ளிக்கு அனுப்புவதை சிரமத்தை கண்டறிந்து மாண்பு முதலமைச்சர் உங்கள் குழந்தைகளை நீங்கள் பள்ளிக்கு அனுப்புங்கள், நான் அவர்கள் காலை உணவு கொடுக்கிறேன் என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய 1 முதல் 5 வரை இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்றைய தினம் காலை உணவு திட்டத்தை அறிவித்து அந்த திட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, வியாபாரிகளுக்கு என்ன சிரமம் இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பாக வியாபாரிகளை அழைத்து உங்களுக்கு என்ன சிரமங்கள் இருக்கிறது, வியாபாரம் செய்வதிலே வரி கட்டுவதிலே என்ன சிரமம் இருக்கிறது அதை கேட்டறிந்து அவர்களுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான திட்டத்தை நிதிநிலை அறிக்கை முன்பாக அனைவரும் அழைத்து, வணிகர் நல சங்கங்களை அழைத்து அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருப்பதுதான் தமிழக முதலமைச்சர் அவர்கள். வியாபாரிகளுக்காக வணிகர் நல வாரியம் அமைத்து அந்த வாரியத்தின் மூலமாக அந்த வியாபாரிகள் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அவருடைய குடும்பத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிதி உதவி அளிப்பது, திருமண உதவி திட்டங்களுக்கு நிதி உதவி அளிப்பது என்று சொல்லி அந்த வியாபாரிகளுக்கும் சலுகை செய்யக்கூடிய ஒரு அரசாக இன்றைக்கு தினம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விவசாயிகள் நாட்டின் முதலமைச்சராக விளங்கக்கூடிய விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். தமிழகத்தில் நிதிநிலை அறிக்கை தான் ஒன்றுதான் தாக்கல் செய்வது வழக்கம். ஆண்டாண்டு காலமாக நம் அன்பு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் விவசாயத்திற்கு தனி நிதிநிலை அறிக்கை விவசாயிகளுக்கு ஒரு அறிக்கை தனி நிதி அறிக்கை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் இன்றைய தினம் விவசாயம் செய்தால் கட்டுப்படியாகாமல் போகிறது. அனைத்து நிலங்களையும் தரிசாக போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் மாற்றி விவசாயிகளுக்கு அரசின் சார்பாக மானியத்தில் உழவு செய்து கொடுப்பது, விதைகள் கொடுப்பது, அதே போன்று பூச்சி மருந்துகள் கொடுப்பது என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் இன்றைய தினம் மானியத்தில் அரசின் சார்பாக இப்படி இடுபொருள்கள் கொடுக்கக்கூடிய திட்டத்தை அறிவித்து இன்றைய தினம் விவசாயிகள் வாழ்விலே வளம் கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருப்பதுதான் நமது முதலமைச்சர் அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் அரசு ஊழியர்களுக்காக தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருந்தார்கள். கடந்த நிதிநிலை அறிக்கையில் அவர்கள் ஈட்டி விடுப்பை பணமாக்கக்கூடிய ஒரு திட்டம் அது பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது, போன ஆட்சியில் நிறுத்தப்பட்டது. அதை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டே இருந்த காரணத்தினால் மாண்பு முதலமைச்சர் கடந்த நிதிநிலை அறிக்கையில் ஈட்டி விடுப்பை சரண்டர் செய்வதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து அதையும் உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆணையிட்டிருக்கின்றார். அதே போன்று பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அதற்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆணையம் ஆய்வு செய்து 6 மாத காலத்திற்குள்ளாக அந்த அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். தேர்தலுக்கு முன்பாக அந்த ஆணையம் அவர்கள் அறிக்கை அளிக்கப்பட்டால் அதை உடனடியாக தீர்வு செய்து அந்த அரசு ஊழியருக்கும் நல்ல ஒரு திட்டத்தை அறிவிக்க இருக்கின்றார் என்பதை நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது தவிர்த்து தமிழகத்திலே அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழகம்தான் தலை சிறந்த மாநிலம் என்று சொல்லக்கூடிய வகையில் அது நம்ம ஆட்சியாளர்கள் சொல்லவில்லை, மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவருடைய அதிகாரிகள் எல்லாம் தமிழகத்திலே வந்து ஆய்வு செய்து ஒவ்வொரு துறை வாரியாக திட்டப்பணிகள் எப்படி நடைபெறுகின்ற தமிழகத்தில் அந்த திட்டப்பணிகள் எல்லாம் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டப்பணிகளாக இருக்கிறதா என்று சொல்லி ஆய்வு செய்துதான் மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கம் தமிழகத்தில் இந்தியாவிலே தமிழகம்தான் அனைத்து துறையிலும் முதன்மை மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சொல்லக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றார். இப்படி ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆட்சி பொறுப்பேற்ற 4 ஆண்டு காலத்தில் நிதிநிலையில நமக்கு பாதகமாக இருந்தாலும் அவர்கள் ஆட்சியிலிருந்து வெளியேறுகின்ற நேரத்தில் நமக்கு கடன் சுமையை சுமத்திவிட்டு சென்று விட்டார்கள். அந்த கடன் சுமையெல்லாம் தாக்கு பிடித்த நமது நிதி அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறப்பான நிதிநிலைக்கு தாக்கல் செய்து இனி தினம் நிதிநிலை முன்னேறக்கூடிய வகையில், மேன்மை அடையக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான ஆட்சியை நமது முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் திட்டப்பணிகளை எடுத்துக்கொண்டால் நாம் எங்கு சென்றாலும் எந்த தெருவில் சென்றாலும் சரி, ஒரு புறம் சாலை அமைக்கின்றோம், கிழவர் விழா கல் பதிக்கின்றோம், ஒரு புறம் வாய்க்கால் கட்டுகின்றோம். அதே நேரத்தில் குடிநீர் திட்டப்பணிகளை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு விருதுநகர் நகராட்சி எடுத்துக்கொண்டால் 2 நாள் 3 நாட்கள் குடிநீர் கொடுக்கின்றோம், தாமிரபரணி கொடுக்கிறோம். அந்த குடிநீரை வாங்குவதற்கு கூட அவர்கள் தேவையில்லாமல் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு குடிநீர் திட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிராம பகுதிக்கு கூட தாமிரபரணி இரண்டாம் கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த இரண்டாம் கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் வந்துவிட்டால் கிராமத்திலும் அந்த 2 நாள் 3 நாட்கள் ஒரு முறை அந்த தாமிரபரணி திட்டம் நமக்கு செயல்படுத்தக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி உள்ளாட்சித்துறையின் மூலமாக கட்டணப் பணிகளாக இருந்தாலும் சரி, அதே போன்று சாலைகள் வசதி செய்யக்கூடிய பணிகளாக இருந்தாலும் சரி, இந்த 4 ஆண்டு காலத்தில் நீங்கள் எந்த கிராமத்திற்கு சென்றாலும் சரி, அந்த கிராம பகுதியில் ஒரு 80% பணிகளை முடித்திருக்கின்றோம். 10 ஆண்டு காலம் செய்யாத பணிகளை இந்த 4 ஆண்டு காலத்திலே நமது முதலமைச்சர் அவர்கள் முடித்து காட்டியிருக்கின்றார். இன்னும் ஓராண்டு காலம் இருக்கின்றது. அந்த ஓராண்டு காலத்தில் எஞ்சிய பணிகளை முடித்துவிட்டு தான் தேர்தலை சந்திக்கக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். பொதுப்பணித்துறை எடுத்துக்கொண்டால் பொதுப்பணித்துறையில் கட்டடங்கள் கட்டுகிற பணி சிறப்பாக நடைபெறுகின்றது. இப்பொழுது கூட முதலமைச்சர் அவர்கள் விருதுநகருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் திறப்புலாவிற்கு வருகின்ற பொழுது விருதுநகருக்காக ஒரு 60 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து நகராட்சியில் இருக்கக்கூடிய மழைநீர் செல்லக்கூடிய வாய்க்கால் கட்டக்கூடிய பணிகள், தார் சாலை அமைக்கக்கூடிய பணிகளுக்கு ஒரு 20 கோடி ரூபாயும், அதே போன்று நீர் பாசனத்துறைக்கு 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நமது கௌசிக ஆற்றை சுத்தம் செய்து அதை 2 புறங்களிலும் தடுப்பு சுவர் கட்டக்கூடிய பணிகளுக்கும் நிதி ஒதுக்கி இருக்கின்றார். அதே நேரத்தில் நெடுஞ்சாலைத்துறைக்கு ரோடு சாலைகள் வசதி அமைப்பதற்கு 20 கோடி ரூபாய் ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார். முதலமைச்சர் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திட்டப்பணிகளை செய்வதற்காக சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்து அதற்காக நிதி ஒதுக்கி இருக்கின்றார். அந்த பணிகளும் விரைவில் நடைபெற இருக்கின்றது. அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதில் அல்லம்பட்டி முத்துராம்பட்டி பகுதியில் இருக்கிறவங்க வந்து மின்மயானம் வேண்டும் என்று சொன்னார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நமது இந்த மயானத்தில் மின்மயானம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து டெண்டர் விட்டுட்டோம். கூடிய விரைவில் அந்த மின்மயானம் அமைத்து கொடுத்து நீங்கள் வேற எங்கும் தொலைதூரம் செல்லாத வகையில் அந்த மின்மயானத்தை பயன்படுத்தக்கூடிய வகையில் அது சிறப்பான மின்மயானமாக கட்டி கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். தொடர்ந்து நீங்கள் உங்கள் ஆதரவை அளிக்க வேண்டும். உங்களுடைய பகுதியில் இன்னும் எஞ்சிய பணிகளை நாங்கள் விரைந்து செயல்படுத்த இருக்கின்றோம். உங்களுடைய கிழக்கு காவல் நிலையத்திற்கு சாலை வசதி வேண்டும் என்று சொன்னார்கள். அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து டெண்டர் விடப்பட்டிருக்கின்றது. விரைவில் அந்த காவல் நிலையத்துக்கு செல்லக்கூடிய அந்த சாலை தார் சாலையாக ஒரு நிலை உயர்த்தி சிறப்பான சாலை அமைத்துக் கொடுக்கப்படும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நகராட்சி ஒட்டியுள்ள பகுதியாக இருக்கின்றது. நகராட்சிக்கு இணையாக இந்த அல்லம்பட்டி பகுதியை உயர்த்துவதற்கு நாங்கள் அனைவரும் சேர்ந்து முழு முயற்சி எடுப்போம் என்று சொல்லி நமது மாவட்டத்துடைய அமைச்சர் பெருமக்கள் இந்த நிதியெல்லாம் கேட்டு பெற்று கொடுத்திருக்கின்றார்கள். அதை விரைவிலே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து செயல்படுத்துவோம் என்ற நேரத்தில் வாய்ப்பளித்த உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.